வணக்கம். செல்வர் ஒருவர் விலையுயர்ந்த குதிரை ஒன்றை வாங்கினார். அழகாக இருந்தது. அதன் மீது சவாரி செய்ய விரும்பினார் அவர். ஒவ்வொரு முறை அவர் அந்த குதிரையில் அமர்ந்த போதும் அது மேலும் கீழும் துள்ளி பாய்ந்தது. அவரை கீழே தள்ளியது. இப்படியே பல நாட்கள் தொடர்ந்து நடந்தது. அவரும் பல முயற்சிகள் செய்து பார்த்தார். ஏதும் பயன் விளையவில்லை. ஏராளமான பணத்தை கொட்டி வாங்கிய அழகிய குதிரை இது. இதில் சவாரி செய்ய முடியவில்லை என்று வருந்தினார் அவர். அந்த ஊருக்கு ஞானி ஒருவர் வந்தார். அவரை சந்தித்த செல்வர் குதிரை தொடர்பாக தன் சிக்கலை எடுத்து சொன்னார். எல்லாவற்றையும் கேட்ட அவர், நீர் குதிரையுடன் எவ்வளவு நேரத்தை செலவிடுகிறாய்? அதற்கு தீனி வைத்து தண்ணீர் காட்டுகிறாயா? அதன் உடலை தேய்த்து குளிப்பாட்டுகிறாயா என்று கேட்டார். அதற்கு தீனி வைப்பதும் குளிப்பாட்டுவதும் என் வேலைக்காரர்கள் வேலை. சவாரி செய்ய மட்டுமே நான் இதை வெளியே அழைத்து வருகிறேன். எதற்காக கேட்கிறீர்கள் என்று கேட்டார் செல்வர். நாளை முதல் உங்கள் குதிரையுடன் அதிக நேரத்தை செலவிடுங்கள். நீங்கள் உங்கள் கைகளாலே அதற்கு உணவையும் தண்ணீரையும் கொடுங்கள். அதன் உடலை தேய்த்து குளிப்பாட்டுங்கள். உங்கள் அன்பை அதனிடம் காட்டுங்கள். அன்பினால் எல்லாம் நடக்கும் என்று சொல்லி செல்வந்தரை அனுப்பி வைத்தார் ஞானி. அவர் சொன்னபடியே செய்தார் செல்வந்தர். அவர் அன்பில் திளைத்தது குதிரை. அதன் பிறகு அவர் சவாரி செய்யும் போது எந்த எதிர்ப்பும் காட்டவில்லை. அவரை மகிழ்ச்சியுடன் சுமந்து சென்றது. அன்பின் மகிமையை இந்த வீடியோவில் பார்த்தோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இது போன்ற சிறுகதைகள் நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.